ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, எல்லோருக்கும் இந்த நன்னாளின் வணக்கம். தற்போது நாம் ராகு பகவானை பற்றி சிறிது ஆராய்வோம். இந்த ராகு பகவான் நம்மளுக்கு என்னெல்லாம் கொடுக்கின்றார் என்பதை பற்றி பார்ப்போம். உங்கள் லக்னத்திற்கு இரண்டு ஆறு பத்தாம் பாவங்களுக்கு ராகு அமர்ந்திருந்தாலோ, அந்த பாவங்களில் ராகு அமர்ந்த பாவத்தில் உள்ள நட்சத்திரம் எதுவோ அதை பொறுத்தே ராகு உங்களுக்கு நன்மையோ தீமையோ செய்யும். இந்த ராகு பகவான் என்பது ஒரு நிழல் கிரகம், இருட்டு என்று கூறப்படுகிறது. கேது பகவானும் அப்படியே. இந்த இரண்டுக்கு ராகு கேதுகளும் உங்களுக்கு இடம் சுற்றி வரும், மற்ற கிரகங்கள் வலம் சுற்றி வரும். இந்த ராகு என்பவர் நமக்கு ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போய் கெடுப்பாரும் இல்லை என்று கூறுவார்கள். இதன் அர்த்தம் என்னவென்றால், ராகு அவருடைய தனிப்பட்ட காரகங்களின் மூலம் ஒரு சுகபோகங்களையும் நல்ல வாழ்க்கையையும் அமைத்து கொடுப்பார். கேது ஒரு ஞானத்தை கொடுப்பதால் அவர்களுக்கு உங்களுக்கு பல தொல்லைகளை கொடுத்து பல அனுபவங்களை கொடுத்து உங்களை இறைவனுடைய அருள் பெற உங்கள் அறிவு அறிவு கூர்மையை, புத்தி கூர்மையை மிகவும் பலம் வாய்ந்ததாக ஞானியாக மாற்றி விடுவார். இவ்வளவுதான் வித்தியாசம். அப்படி இருக்கும்போது இந்த ராகு என்பவர் ஒரு பிரம்மாண்டம் என்ற சொல்லக்கூடிய கிரகம் ராகு. பொதுவாக டைனோசர் என்ற ஒரு படம் எடுத்தார்கள். அதில் படம் எவ்வளவு நம்மளுக்கு பார்ப்பதற்கு தத்ரூபமாக இருக்கிறது, அதை பார்ப்பதற்கே மிகவும் ஆசையாக இருக்கிறது, எல்லோர் கண்களும் அதை தேடுகிறது, அதை பார்க்க பார்க்க மா திரும்ப திரும்ப பார்க்க வைக்கிறது. இப்படி ஒரு தனித்தன்மையான மற்றவர்கள் செய்ய முடியாத காரியங்களெல்லாம் செய்யக்கூடியவர் ராகு. இந்த ராகு நமக்கு எதை உணர்த்துகிறார் என்றால், இவர் பொதுவாக வெளிநாட்டு கிரகம் என்று கூறப்படுகிறது. போதை வஸ்துக்களுக்கு மிகவும் சொந்தக்காரர் என்றும் கூறப்படுகிறது. இந்த ராகு ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவத்தில் இருந்தால் தோஷம் என்று கூறுகிறார்கள். அது உண்மையல்ல. ஏனென்றால் லக்ன புள்ளிக்கு உங்களுக்கு எந்த பாவத்தில் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும், அது எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். பொத்தாம் பொதுவாக கூறிவிட முடியாது. அதை கணினியில் போட்டு உங்கள் பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த நாள் குறித்து பார்த்தாதான் தெரியும். இந்த ராகு இரண்டு ஆறு பத்து தனவரவு, நாம் செய்யக்கூடிய பணி, அந்தஸ்து, கௌரவம், நிர்வாகத்திறன் கொண்ட இந்த இரண்டு ஆறு பத்தாம் பாவங்களுக்கு உங்கள் ராகு அமர்ந்திருந்தாலோ அந்த நட்சத்திரத்தில் இருந்தாலோ இவர் என்ன செய்வார் என்பதை பார்ப்போம். அந்நியர்கள் பணம் இவர்கள் கையில் இருந்து கொண்டே இருக்கும்.
வெளிநாட்டு பயணங்களை மிகவும் அதிகமாக ஏற்படுத்துவார். ராகுவை வெளிநாட்டு கிரகம் என்று பலரும் கூறுவதுண்டு. வெளிநாட்டின் உதவி பணம் கிடைக்கும். தூர தூதரகங்களில் வேலை செய்வோர், தூதுவர்களாக இருப்பவர்கள், தொழில்முறையான வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் செய்வோர், அதிக வெளிநாடுகளில் தகவல் தொடர்பு வைத்திருப்பவர்கள், வெளிநாடுகளில் கல்வி பயில்வோர், சிறைச்சாலைகளில் வேலை செய்வோர், போதை வஸ்துக்கள் உற்பத்தி செய்வோர், கலப்பட பொருள் தயாரிப்பவர், போலியான பொருள் தயாரிப்பவர்கள், மது அருந்தும் இடத்தில் வேலை செய்வோர், நீச்சல் வீரர்கள், ஓட்டப்பந்தய வீரர்கள், ஆபரேஷன் தியேட்டரில் ம மயக்க மருந்து தயாரித்து கொடுப்பவர், மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர்கள், அந்நிய மொழி கற்பிக்கும் ஆசிரியர், வெளிநாட்டு கலாச்சார மையங்களில் வேலை பார்ப்போர், ரகசிய உளவுத்துறையில் வேலை பார்ப்போர், சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் துறையில் மிகவும் மேலோங்கி இருப்பவர்கள், சுவாச உறுப்புகளில் உள்ள நோய்களை குணப்படுத்தும் டாக்டர், போதைப் பொருள் விற்பனை செய்வோர். இப்படி இந்த ராகு பகவான் நமக்கு பல வழிகளில் ஒரு பிறர் பா பிறர் பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒரு தனி மனிதனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியவர். அந்த அளவுக்கு அவருக்கு பலம் இருக்கிறது. ஒருத்தர் ஜாதகத்தில் கேது பகவான் முதல் கிர முதல் பலம் பொருந்திய கிரகம் என்றால், இரண்டாவது நவகிரகங்களில் பலம் பொருந்திய கிரகம் ராகு. அவர் இருக்கும் இடத்தை பொறுத்தும் அவர் இருக்கும் நட்சத்திரத்தை பொறுத்துமே உங்களுக்கு அவருடைய நல்ல பலன்கள் தீய பலன்கள் தருமே தவிர, சாதாரணமாக பிறக்கும்போது உள்ள ஜாதகத்தில் கட்டங்களை போட்டுக்கொண்டு அதில் லக்னம் அமைத்து கொண்டு அந்த லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் ராகு இருக்கின்றார் தோஷம் என்று கூறுவதெல்லாம் சரியில்லை என்பதை மிக த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக பரிகாரம் செய்ய சொல்வார்கள், செய்யுங்கள். கடவுளை எந்த வழியில் வேண்டினாலும் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும் என்றால் நீங்கள் பரிகாரம் செய்து வேண்டினாலும் சரி, சுற்றுலா சென்று வேண்டினாலும் சரி, மன அமைதிக்காக போய் வேண்டினாலும் சரி, எப்படி வேண்டினாலும் கடவுளிடம் வேண்டும் போது நீங்கள் எனக்கு ஞானத்தை கொடு என்று வேண்டுங்கள், பொருளை கொடு என்று வேண்ட வேண்டாம். ஏன்னா கடவுள் பொருளை தரமாட்டார், ஞானத்தை கொடுப்பார், அறிவை கொடுப்பார், ஒரு மனைவியை கொடுப்பார், ஒரு குழந்தையை கொடுப்பார். லக்னம் சார்ந்து உயிர் பற்றான விஷயங்களை பூரா கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். ஆதலால் நீங்கள் இந்த ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லை என்பார்கள். தயவு செய்து இது தவறாக எண்ண வேண்டாம். ராகு உங்களுக்கு செல்வங்களையும் சுகபோகங்களையும் மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுவார் என்பதே உண்மை. கேது உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். ஞானம் என்றாலே இறை வழியில் சென்று எல்லாவற்றையும் உணர்ந்து அறிந்து தெரிந்து எதிலும் பற்றற்ற வாழ்க்கை வாழும் தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பவர் கேது. அப்படி என்றால் அவர் உங்களுக்கு சிறிது துன்பத்தையும் தரத்தான் செய்வார். அப்பொழுதுதான் உங்களுக்கு ஞானம் பிறக்கும். ஆதலால் பொதுவாக சனி, ராகு, கேது தீய கிரகம், மற்ற கிரகங்கள் நல்ல கிரகம் என்றெல்லாம் இல்லை. எல்லோ கிரகமும் நல்ல கிரகங்களே, எல்லோ கிரகமும் தீய கிரகங்களே. அது உங்கள் ஜாதகத்தில் அமைந்திருக்கும் நிலையை பொறுத்திருக்கிறது என்பதை மிக்க தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீண்டும் மீண்டும் தெரிவிப்பது என்னவென்றால், எல்லோரும் நல்லவர்களே, எல்லோரும் வெற்றியாளர்களே, எல்லோரும் அறிவாளிகளே. நாம் எதிர்கால இந்தியாவை உருவாக்கும் இளைஞர்கள் முதற்கொண்டு எல்லோருக்கும் நல்ல திறமை உண்டு. உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு குறிக்கோளுடன் வாழ பழகிக் கொள்ளுங்கள். மனதை செழுமைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கொண்டு என் இந்த.